து தில்லுமுள்ளி வேலை செய்வது திமுகவின் கைவந்த கலை வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்பது புதியது கிடையாது ஆனால் திமுக வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கிறது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான தேர்தல் நாங்கள் சொல்லவில்லை மக்கள் அதிமுக வெற்றி பெற வேண்டும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற மனநிலையில்தான் தமிழக மக்கள் உள்ளனர் எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமையும் தமிழக மக்களுக்கு விடுவு காலம் வரும் என தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு சிறப்புரையாற்றினார் வெற்றி பெற்று இந்த ஐந்து ஆண்டுகளில் இளங்கின் நிறைமை வேந்ததாக தெரியும் சொல்லி மாண்பு அம்மாவின் ஆட்சி குறிப்பாக எடப்பாடி அவர்கள் நல்லாட்சி நல்லாட்சி நாயகன் என்று மக்களால் போற்றப்பட்டு ஐந்து ஆண்டுகளாக விவசாயிகள் வழங்கப்படுவாங்க துப்புர தொழிலாளர்கள் போராட்டிருக்காங்க போராட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் செவிலியர்கள் போராடுறாங்க வடக்கட்சிகள் போராட்டங்கள் ஆக மருத்துவர்கள் போராடுறாங்க இப்படி அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு போராடுகின்ற நிலையில் தான் இந்த ஆட்சி இந்த அவலங்களில் இருக்கின்றது சட்டம் ஒழுங்கை கெட்டு அதையும் தாண்டி நம்ம நாடு வைக்கப்படுகின்ற அளவுக்கு தமிழகத்துக்கு தலைமுறை ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை பத்தி ஊடகங்களும் பெருசா ஒரு நாள் செய்தியோட விட்டாங்க பத்திரிகை கூட்டணி கட்சிகளும் அதை பத்தி யாரும் வாய்ந்து இருக்கு திமுக கூட்டணி கட்சிகள் வாய் மொழி மௌனியாக இருந்து இதுக்கெல்லாம் தக்க பாடம் மக்கள் போயிட்டுவாரு இதை மக்களும் பாதிப்பு தான் இருக்காங்க ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தா கூட இன்னைக்கு மக்களுடைய மனநிலை மிக தெளிவாக இருக்கின்றது இதன் மூலமாக நான் சொன்ன விலைவாசி உயர்வு தேர்தல் வாக்குறுதி ஏமாற்றம் அனைத்து தரப்பு மக்களின் ஏமாற்றம் விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு அனைத்து தரப்பும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அதுபோக கட்டண உயர்வு நகர்புறங்கள் எடுத்துன்னா தொழில் வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு குடிநீர் வரி உயர்வு குப்பை வரி சொல்லிட்டு போகிறோம் மாநகர அரசில் தாண்டி ஆனால் நம்ம பயன்படுத்தி தேர்தல் நேரத்தில் என்ன வேலை வேணுன்னா திருமொழி வேலை போக திமுக கைவந்த கலை அதான் இன்றைக்கி இன்றைக்கு எஸ்ஐஆர் ஆர் என்ற சீர்திருத்த பணியை ஏன் துவங்கி இருக்கின்றார்கள் மத்திய தேர்தல் ஆணையம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இந்த பணியை ஏன் துவங்கியிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு புகார்களாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புகாராக தமிழகம் முழுவதற்கும் பல்வேறு புகார்கள் தெரிவிக்கப்பட்டு அந்த புகார்களின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தேர்தல் சீர்திருத்தம் இது ஒரு பொது சூல்லை ஆனத்தில் போய் எப்படி சீர்திருத்தம் ஏன் ஒரு சீர்திருத்தம் என்பது அதில் உள்ள புதைத்தேர்களை சரிமதித்தன வழியில கன இருக்கிறதுனால பயன் சொல்லுவாங்க அதனாலதான் அந்த நிலமை தான் தீர்வு வாக்காளர்கள் டபுள் என்ட்ரி இழந்தவர்கள் பேரு வெளியூர் போனவங்க ஒவ்வொரு வார்ட்லயும் சில குறிப்பிட்ட வாக்காளர்களை பார்த்தா எந்த எங்கேயுமே இல்லை அவங்க வேற வார்டில் இருப்பாங்க அவங்க மொபைல் போன் எல்லாம் போனா போன் இல்ல சில போனா வளராட்டு சில போட்டா அந்த நம்பர் போலியார் நம்பர் வட மாநிலத்துக்கு போகுது அங்க ஆக இப்படி நம்ம ஒரு நம்ம தொகுதியில் போட்டு அந்த பணியை இந்த செயல் செய்ய இந்த பணியை நம்ம ஏற்கனவே ஒரு ஆறு மூலம் ஒரு அமைப்பு மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இங்கே உள்ள நகரங்களத்திலையும் நகரங்களத்தில் எத்தனை எத்தனை பிடிச்சோம் ஒரு பெரிய ஊராட்சிகளை மட்டும் முதல் முதல் பணியாக அந்த பணியை முதல்

அவன் நான் வழக்கு வழக்குமன்றம் வழக்கு மன்றம் போனாலும் இன்னைக்கு செவ்வாய் பாருங்க ஒரு பக்கம் களப்படியில் பிஎல் எட்டு கொடுக்குற பாடத்தை பிஎல்இ கொடுக்க வேண்டிய பாடத்தை இங்கே ஒரு ஒன்றிச்சர் பிரிவெட்டு கொடுக்க ஒரு ஊரில் நம்ம தொகுதியில் தான் இன்னைக்கு காலை கலெக்டருக்கு போய் மாவட்ட ஆட்சியர் அப்படியே நான் புகார் கொடுத்துருந்தேன் ஏன்னா பிஎல் தான் பாரத்தை இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க எந்த ஊரில் பிஎல் ஓ குடுக்க வேற யாரும் கொடுத்தாலும் உடனே இந்த வழக்கறிஞர் பிரிவு ஐடி எல்லாம் சேர்த்து ஒரு கமிட்டி போட போகிறோம் வேறு எவ்வளோ போட போகிறோம் அவங்ககிட்ட உடனே புகார் கொடுக்க அவங்க உடனே எந்த தேர்தல் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எந்த நம்பர் பண்ணாலும் சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நீங்க வெளிப்பூட இருக்கணும் ஏன்னா இந்த தேர்தலோடு மட்டும் இல்ல இனிமே வரப்போகின்ற தேர்தலுக்கு போடாம இந்த வாக்காளர் பட்டியல் தான் நம்முடைய உரிமையை காக்கின்ற ஒரு சாசனம் அதை மனதில் வைத்துக் கொள்ளணும் எம்எல்ஏ வரது எம்எல்ஏ வருஷனோட இல்ல அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரும் உள்ளாட்சி தேர்தலில் நீங்க நிக்கணும் உங்க ஓட்டு உங்க ஓட்டு முதல்ல இருக்கணும் நமக்கு ஆதரவான ஓட்டுகள் இருக்கணும் ஆக இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு இதை பண்ணால் தான் நம்ம இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நான் வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு மிகச் சிறப்பான பணியாக நான் அந்த பணியை செய்யணும் ஏன்னா இதில் திமுக வர செவ்வாய்க்கிழமை அனைத்து தலைநகர் மாவட்ட தலைநகர ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்க இந்த எஸ் வேண்டான்னு வேண்டான்னு சொல்லுவாங்க அமைதியாக இருக்கிறாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வழக்கு கோர்ட்டுக்கு போராட்டிருக்காங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க கோவில் போனாலுமே இதை தடுத்து நிறுத்த முடியாது ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து சுயமான ஒரு தனிப்பட்ட தனிப்பட்ட அமைப்பு தேர்தல் ஆணையம் வந்து மத்திய சுகாசு காட்டுப்பட்டது அது ஒரு தனியாக தேர்தல் ஆணையம் இந்திய நடக்க உலக நாட்டே பெரிய நாடு சென்னைய நாடு இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனியான அமைப்பு அது அதற்கு அத்தனை உரிமைகள் உண்டு இப்போ நானும் அவங்க கூட டெல்லியில் நடந்த தேர்தல் ஆணையில ஓகே கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டோம் அவங்க சான்றிதழ் கொடுத்தாங்க அப்பவே சொன்னாங்க ஒரு இரண்டு நாள் பயிற்சி எல்லாம் நடந்துச்சு அந்த பயிற்சிக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்தோம் இப்போ மாறி பீகாரில் அந்த நடைமுறையை செய்ய தேர்தலுக்கு சீர்திருத்தப்படியே முடிச்சுட்டு தான் தேர்தலை சந்திச்சுருக்கேன் அதே போல் நமக்கு ரெண்டு மாத கால அவகாசம் இது மிக முக்கியம் உள்ள நிலைமை இது மக்களுடைய மனநிலை அதெல்லாம் ஒரு உக்காந்து அது வாக்காளர்களுடைய பிரதிபலிப்பு என்றைக்கும் ஓட்டு போடுற அன்னைக்கு தான் தெரியும் ஓட்டு போடும் போது இதை தேர்தலை உடனே அவர் பிடிக்கு வந்துருவாங்க யாருக்கு ஓட்டு போடணும் யார் ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க எனவே நாம் நம்ம ஜனநாயக கடமை செய்யணும் இந்த பணியை செய்யலைன்னா நம்ம இத்தனை வருஷம் உழைச்சதில் பிராஜனம் இல்லை மக்களுடைய மனமாற்றத்துக்கும் நாம் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு நாம் ஆளாயிருக்கோம் எனவே இன்னும் ஒரு இருக்கின்ற காலம் கொஞ்ச காலம் தான் அனைத்து ஊர்களிலேயும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலையும் நம்ம பிஎல்ஏட்டும் போட்டுருக்கோம் பிஎல்ஏக்கவும் நம்மளாக போடல உங்கள்கிட்ட கலந்துருக்கு கூட கிடைச்சாரு வாழ்த்து அங்கே அங்கே நிர்வாகலாம் சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்த நல்ல நார்மலாக தான் போட்டுக்கிட்டோம் இப்போ ரெண்டு நாள் கழித்து பிஎல்ஏ டூ தான் போட்டோம் போடும்போது இந்த மோகன் சொன்னாங்க இன்னைக்கு காலத்தில் கலெக்டர் சொன்னதை இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை உட்கார வச்சு நாங்கள் தான் கொண்டு போனோம் ஏன்னா பிஎல்ஏ பிஎல்ஓ மட்டும் தான் பாரம் கொடுக்கணும் பிஎல்ஏ டூ மூலமாக பாரம் கொடுக்கணும் ஏன்னா பிஎல்ஏ டூ நம்ம கட்சியில் மட்டும் இல்லை எல்லா கட்சியிலும் பிஎல்ஏ டூ போட்டுப்பாங்க அவங்க அவங்க போய் அவங்க சாதாரணமாக ஒன்றதை கொடுப்பாங்கன்னு சொல்லி பிஎல்ஏ டூ கண்காணிக்கிறாங்க பாவம் பாவம் வந்துச்சா அதனால பிஎல் ரூட்டுக்கு வேலை இல்லைன்னு போய் உட்கார வச்சுருக்க நம்ம என்ன செய்யணும்னா பிஎல் எட்டு போய் வீடு கூட போய் பாறை வந்துச்சா நிரப்பிட்டீங்களா அந்த நிரப்பு போய் நம்ம உதவி பண்ணலாம் ஆனால் அந்த படிவத்தை கொடுக்கறதும் திருப்பி வாங்குறதும் தான் வாங்கணும் அதை பேர் எங்கேயாவது தப்பு நடந்தால் உடனே தகவல் கொடுங்க நம்ம நம்ம அலுவலகத்தில் இருக்காங்க குமாரியெல்லாம் இருக்காங்க பிற ஒன்றை சேர் எல்லாம் ஒன்றை சேர்த்து தகவல் சொல்லுங்கள் அவங்க எங்கிட்ட தொடர்பு வருவாங்க நகர சேர்த்து சொல்லுங்கள் நீங்களே என்ன அந்த நம்பர்லாம் ரெண்டு நாளில் கொடுத்துருவோம் அந்த பேரில் வீட்டிங்கில் மாவட்ட ஆட்சியில் வீடியோ வீடியோ ரெடி இருக்கோம் ஏன்னா அந்த பிஎல்ஏ பயிற்சி கொடுக்கணும் நம்மளே ஒரு வீடியோ ரெடி பண்ணுறோம் நம்ம அந்த தேடல் நம்ம நம்ம ரெடி பண்ணி நம்ம தொகுதியில் எப்படி செட் பண்ணுவோம் அதை பார்த்து தலைமையே பார்த்து இன்றைக்கி எல்லா தொகுதிக்கும் ஒரு சாம்பிளாக நம்ம பண்ணதை இன்றைக்கி தமிழ்நாடு போல் அந்த முன்னாள் ஆட்சி அவங்க மாவட்டத்தில் வாங்கி அந்த பணியை பண்ணிட்டாங்க அதே போல் இப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு நாள்ல எல்லாம் ஒட்டிச்சேரும் பேரரசர் வந்தீங்க ஒரு ரெண்டு நாளில் பிஎல்ஏ டூ கூட்டம் இந்த வாரத்தில் நம்ம திங்களுக்கு மேலே வரிசையா ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி போட்டு போயிடும் நம்ம பொறுத்தவரை மூணு தொகுதி தான் ஒரு நாளைக்கு ஒரு தொகுதினா கூட மூணு நாளில் கூட்டம் பண்ணோம் பிஎல்ஏ டூ மட்டும் நடந்துட்டு போதும் நீங்க ஒட்டிச்சேரு பேராட்சியர் கடவுள் என்னன்னா அந்த ஒன்றிய வந்து அந்த பிஎல்ஏ டூ வர வச்சு அந்த கூட்டத்துக்கு கூட்டம் போட்டு பேச யாரும் படுத்திக்க முடியாது நம்ம பண்ணாலே கஷ்டப்படுவோம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் ஒட்டியில் அடிப்படையாக வச்சு தான் இந்த சீர்திருத்த பணி செய்ய போகிறாங்க நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் என்னையும் குளிக்கணும் அன்னைக்கு என்ன பாகும் இப்போ அதுக்கு என்னென்னா இதில் டவுன்லோட் பண்ணி பேச யாரும் புரிஞ்சுக்க முடியாது நம்ம நேரம் பண்ணாலே கஷ்டப்படுவோம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியில் அடிப்படையாக வச்சு தான் இந்த சீர்திருத்தப்படி செய்ய போகிறாங்க நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து அந்த பாகம் அன்னைக்கு குடிக்கணும்போது அன்னைக்கு என்ன பாகம் இப்போ அதுக்கு என்னென்னா இதில் டவுன்லோட் பண்ணி நாளைக்கு நம்ம ஓட்டை இல்லாமல் போயிருக்கும் இனி வாக்காளர்கள் தெளிவாக இருக்காங்க வாக்காளர் என்ன நிலம்ச்சுன்னா எப்படி ரேஷன் கார்டு இருந்தாதான் எல்லா உதவிகளும் நமக்கு கிடைக்கும் அந்த தென்னாய் கடமைக்கு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்வு கூட்டல அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு மூணு தேர்வு வருது பாராளுமன்றத்துக்கு வருது சட்டமன்றத்துக்கு வருது உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது கூப்பிட சங்க தேர்வு வருது